செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திமுக ஆட்சி நடக்குது தமிழகத்துல. சட்டப்பேரவையில் துரைமுருகன் எழுந்து பேசுறாரு. அப்படி பேசுகின்ற பொழுது எதிர்கட்சியை குறை சொன்னா பரவாயில்ல, எதிர்கட்சிக்கு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில் பேசினா பரவாயில்ல, அதிமுகவை துரைமுருகன் அவர்கள் எழுந்து கலாச்சா பரவாயில்ல, ஆனா சேம் சைடு கோல் போடுற மாதிரி திமுகவே கலாச்சா எப்படி இருக்கும்? திமுகவுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு சட்டப்பேரவையில முதலமைச்சர் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது பேசினா எப்படி இருக்கும்? திமுகவை குறை சொன்னா எப்படி இருக்கும்? அதனால்தான் முதல்வரே வந்து அதிர்ச்சியில் உறைந்தே போயிட்டாரு நேத்து சட்டப்பேரவையில. துரைமுருகன் என்கின்றவர் சாதாரண ஆள் கிடையாது. ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக சட்டப்பேரவையில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றாரு, அமைச்சர் பதவி வகித்து கொண்டிருக்கின்றார், நிறைய முறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு, திமுகவில் பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கிறாரு. இப்படியாப்பட்டவர் சட்டப்பேரவையில திமுகவை கலாச்சா எப்படி இருக்கும்? அதனாலதான் அமைச்சர் பெருமக்களும் முகம் சுளிச்சாங்க. இரண்டாவது சட்டமன்ற உறுப்பினர்களும் வெறுப்படைஞ்சிட்டாங்க துரைமுருகன் மீது. அந்த அளவுக்கு திமுகவை சட்டப்பேரவையில வச்சு செஞ்சிட்டாரு துரைமுருகன். எந்த விஷயத்துக்காக அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, துரைமுருகன் அவர்கள் திமுகவை சொந்த கட்சியை சட்டப்பேரவை கலாச்சாரம் இல்லையா, அது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து பொங்கி எழுந்திருக்கின்றார். ஆட்சி விட்டு போங்க அப்படின்னு காட்டமான கருத்தையும் தெரிவித்திருக்கிறாரு. ஏன் தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அவர் பேசின வீடியோவை நீங்க பார்க்கணும். அதற்கு பிறகு எந்த அளவுக்கு இது சர்ச்சையாக வெடித்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை நாம ஒவ்வொன்னா பார்க்கலாங்க.
சார், முதலமைச்சரை பொறுத்தவரை முதலமைச்சரை பொறுத்தவரை போன ஆண்டு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் இதுக்கு முன்னாடி வாங்கின விவசாய பெருமக்கள் இன்னைக்கு திடீர்னு அம்பானியோ அதானியோ ஆகல, அப்படியே தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன லாஜிக்குங்கண்ணா? ஒரு ஆண்டு கொடுப்போம், அதுக்கு ஒரு லாஜிக் சொல்றாங்க. நீங்க பொங்கல் நல்லா கொண்டாடணும், அதுக்காக ஆயிரம். அப்ப இந்த ஆண்டு பொங்கல் நல்லா கொண்டாட வேண்டாமா? மாநில அரசுக்கு நிதி சுமை என்பது கட்டுக்கதை. தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்க, அடுத்த ஆண்டு ஒரு லட்சம். பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் ஆட்சியை விட்டு விலகுங்க, அடுத்து ஆட்சி இன்னொருத்தர் கொடுங்க, அவங்க பண்ணுவாங்க. அதனால் முதலமைச்சருடைய இந்த காரணத்தை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. விவசாய பெருமக்களுக்கு பொங்கலுக்கு வெறும் நூத்தி மூணு ரூபாய் கணக்கு அவங்க சொல்றது எல்லாம் சேர்த்தி, அதுவும் போனா நாற்பது ரூபாய்க்கு அந்த பொருள் பொறாது. அதற்கு மாநில அரசு கிட்ட எதற்காக அவங்க கியூல வந்து வெயில் நின்னு நீங்க கொடுக்கிற பொருள் எதற்கு வாங்கணும்? சூம்பி போன கரும்பை வாங்குறதுக்கு மக்கள் வந்து நிக்கிறாங்களா? அதனால் முதலமைச்சருக்கு வலியுறுத்துகின்றோம், உடனடியாக பொங்கல் பரிசு தொகையை அறிவித்து நீங்க கொடுங்க, அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க. ரெண்டு நாள் வேலை இது மனசு வச்சீங்கன்னா முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.
நம்ம அண்ணாமலை சொல்றது உண்மைதானுங்களே.
தொடர்ச்சியாக நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாரும் அதானியும் அம்பானியும் ஆயிட்டாங்களா? இனிமே அவங்களுக்கு பண தேவையே இருக்காதா? ஒவ்வொரு முறையும் பொங்கல் கொண்டாடுகின்ற போது சிறப்பா கொண்டாட வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா இப்ப ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல? இது அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய முரண்பட்ட கருத்துக்கு பொங்கி எழுந்திருக்கின்ற தருணம். நேற்று சட்டப்பேரவையில திமுக எம்எல்ஏ கோவிந்தராஜ் அவர்கள் எழுந்து கேட்கிறார், என்னங்க வருடா வருடம் பொங்கலுக்கு சிறப்பு பணமாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, ஆனா ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்குதான் துரைமுருகன் அவர்கள் எழுந்து, நீங்க என்ன சொன்னீங்க, அதிமுக ஆட்சி காலத்துல பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்னு சொன்னீங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சும்மா கொடுத்தீங்க. அன்னைக்கு தேர்தல் இருந்தது, அதனால வந்து கொரோனா காலத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறும் தேர்தலுக்காக ஆயிரம் ரூபாயும் சொல்லி கணக்கு பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தீங்க. தேர்தல கணக்கு வச்சுதான் நீங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா நாங்க அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னோம். ஏன்னா கொரோனாவில பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க, அதனால வந்து நாங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னோம். ஆனா நீங்க கொடுக்க மனசு இல்ல, தேர்தலை கணக்கு வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க. இப்ப என்ன தேர்தலா இருக்குது, தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம், நாங்களும் தேர்தல் வரும்போது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு அன்றைய காலகட்டத்தில் ஒரு உள்நோக்கம் இருந்தது. அந்த உள்நோக்கத்தின் அடிப்படையில அன்னைக்கு பொங்கலை அடிப்படையாக வைத்து பணம் கொடுத்தாங்க. எங்களுக்கும் உள்நோக்கம் இருக்குதியா, நாங்களும் தேர்தல் வரட்டுமே நாங்களும் தரோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம துரைமுருகன் அவர்கள் பேசிட்டார், வெளிப்படையா சொல்லிட்டார். உடனடியாக பதட்டமாகி போன முதலமைச்சர் முகம் சிவக்க கூட்டுறவுத்துறை அமைச்சரை பார்க்கிறாரு. உடனே சபாநாயகர் அவர்கள் வந்து, என்னையா துரைமுருகன் இப்படி கவுத்துட்டாரே அப்படின்னு சொன்ன பிறகு சபாநாயகர் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களை வந்து எழுப்புறாங்க. உடனே சக்கரபாணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது இதை மேட்ச் பண்ணணும் இல்லையா, அதனால சக்கரபாணி அவர்கள் வந்து அதிமுக ஏன் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாரு. அதே மாதிரி என்னவோ அதிமுக பத்தாண்டு காலத்துல ஒவ்வொரு வருடமும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரியே பேசுறீங்க. பொங்கலுக்கு சிறப்பு பணம் தர்றது கலைஞர் காலத்துல தான் தொடங்கி வச்சோம். அதனால கலைஞர் தொடங்கி வச்சதை நாங்க எங்க ஆட்சி இருக்கிற வரைக்கும் கொடுத்தோம். ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பொங்கலுக்கு சிறப்பு பணம் கொடுத்தீங்களா? சிறப்பு பணம் கொடுக்கவே இல்லை. நீங்க வந்து எங்களை பணம் கொடுங்க அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு மாநிலத்தினுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சக்கரபாணி அவர்கள் வந்து இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி ஒரு முழு கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி கொடுத்துருக்கோம். இதுவே போதுமானது. இதெல்லாம் மக்கள் பெருசா எடுத்துக்கவே இல்லை. அதனால புரளி கலப்பாதீங்க, உக்காருங்க அப்படின்னு சொன்னார். அதுலயும் தேர்தல் இருந்தா தாண்டா கொடுப்போம் அப்படின்னு சொன்ன விஷயம் மக்கள் எப்படி நினைப்பாங்க?
என்னடா எவ்வளவு தைரியம் இருந்தா, ஏம்பா நிதி நிலைமை சரியில்லை, ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நிதி நிலைமை சரியான உடனே மக்களுக்கு நாங்க தருவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு சப்ப கட்டு கட்டினா கூட பரவாயில்ல, மக்கள் விட்டுடுவாங்க. ஆனா தேர்தல் வந்தா நாங்களும் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையிலே பதிவு செய்கின்றார்கள் என்றால் எவ்வளவு தில் இருக்கும் இவங்களுக்கு, இவங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் நினைச்சாலும் நினைப்பாங்க இல்லையா? அதற்காக மீண்டும் நம்முடைய பைனான்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களை எழுந்து பேச வைக்கிறார். ஏன்னா பெரிய சர்ச்சையாகி போச்சு இல்லையா சட்டப்பேரவைக்குள்ளேயே. அது மட்டும் கிடையாது, துரைமுருகன் அவர்கள் பேசின விஷயம் அவை குறிப்பிலிருந்து கூட நீக்கல. ஏன்னா அவை முன்னவர் அவர் பேசினதே தப்பு, அவை குறிப்பிலிருந்து நீக்கிடலாம் அப்படின்னா அவர் என்ன அவை முன்னவருக்கு தகுதி? அதனால அவை முன்னவர் பேசி போட்டாரு, அவை குறிப்பிலிருந்து நீக்க முடியாது. சோ மக்களை எப்படியாவது திமுக மீது மீண்டும் ஒரு நற்பெயரை உருவாக்கி விட வேண்டும், திமுகவுக்கு எந்தவித உள்நோக்கம் இல்லை என்று மக்கள் நினைக்கணும் என்பதற்காக மத்திய அரசாங்கத்தின் மீது திருப்பி போடுற பிளேட்டை அப்படின்றதுக்காக தங்கம் தென்னரசு அவர்களை எழுப்புறாங்க. தங்கம் தென்னரசு அவர்களும் எழுந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏங்க தொடர்ச்சியாக பெருவெள்ளங்க, இயற்கை இடர்பாடுங்க, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பணம் கேட்டங்க, அவங்க வெறுமனே இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் தாங்க கொடுத்தாங்க. நம்ம முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டங்க, அவசர தேவைக்காக ஒரு ஆறாயிரம் கோடி கேட்டங்க, எதுக்குமே வந்து மத்திய அரசாங்கம் பணம் தரலைங்க. அப்புறம் எப்படிங்க நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருவெள்ளத்துல பாதிப்படைஞ்சிருக்கிற மக்களை காப்பாற்ற முடியும்? அதனால உடனடியாக நம்ம பேரிடர்ல பாதிப்படைஞ்ச மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதோட அவங்களுடைய மீள் கட்டமைப்புக்காக அது நிலமா இருக்கலாம், வீடா இருக்கலாம், வயலா இருக்கலாம், மாடா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தை பணத்தை எடுத்து கொடுத்துட்டோம். மத்திய அரசாங்கம் வந்து நிதியை கொடுக்கல, அதனால நம்ம கிட்ட பணம் இல்லாம போச்சு. மத்திய அரசாங்கமானது ஆபத்து காலத்துல கூட உதவ மாட்டேங்குது. அதனால மாநிலத்தினுடைய நிதியை எடுத்து பயன்படுத்துறதுனால இப்போ பண பற்றாக்குறை, அதனால தான் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு வந்து நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, பெரிய கருப்பன் போன்றவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா பெண்களுக்கான உரிமை தொகையை முன்கூட்டியே தந்துட்டோம், அதுல நிறைவேற்றி கொள்வார்கள். பிறகு ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு ஆயிரம் வரப்போகுது. எந்த தருணத்திலும் நாங்க கைவிட்டது கிடையாது. அதனால இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயமானது பொதுமக்கள் மத்தியில கவனம் பெறவில்லை, விவாத பொருளாக எழல, போங்க போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து திமுகவுக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குது, தேர்தல் நேரத்தில் தான் நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கு எவ்வளோ முட்டு கொடுத்தாங்க தெரியுமா நேத்து. அது மட்டும் கிடையாது, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயமானது சர்ச்சை இவங்க பேசின உடனே அடங்கி போய் விட்டதா அப்படின்னு நினைக்கும் போது அதுதான் கிடையாது. முதல்வரை பொறுத்த வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு எங்க போய் கொடுத்தாரு? சைதாப்பேட்டையில ஒரு நியாய விலை கடையில போய் கொடுத்தார். சென்னையில எங்க விழா நடந்தாலும் சரி, அந்த விழாவில முதல்வர் அவர்கள் கலந்து கொள்கின்றார் என்றால் கூடவே தவறாம ஒரு நான்கு ஐந்து பேர் கலந்து கொள்வார்கள். துணை மேயரு, மேயரு சேகர் பாபு, நம்முடைய மாசு மா சுப்பிரமணியம், இப்படி சென்னையில எங்க விழா நடந்தாலும் அந்த விழாவில் முதல்வர் கலந்து கொண்டால் இவங்கெல்லாம் கலந்து கொள்வார்கள். ஆனா நேத்து மா சுப்பிரமணியம் அவர்களுடைய தொகுதியிலே வந்து ஒரு நியாய விலை கடையில பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குறாரு. மேயர் இருக்கிறாங்க, துணை மேயர் இருக்கிறாங்க, சேகர்பாபு இருக்கிறாங்க. ஆனால் மா சுப்பிரமணியம் இல்லை. ஏன் மா சுப்பிரமணியம் இல்லை? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லாம அந்த சட்டமன்றத்துல முதலமைச்சருடைய விழா நடக்குது. ஏன் நடக்குது? என்ன காரணம்? நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு போன் பண்ணி, ஏப்பா உன் தொகுதியில தான் போயிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க போற, நீ ஒன்னும் விழாக்கு வர வேணாம், நீ போய் சட்டமன்றத்துல கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு போ அப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு போக சொல்லிட்டாராம். என்ன அது, சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருக்கின்றார். அவருடைய தொகுதியில பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுகிறது, ஏன் அவர் இல்லை? எதற்காக அவரை சட்டமன்றத்துக்கு அனுப்ப சொன்னாங்க? ஆர்கே நகர் எங்க இருக்குது? அங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்லாம் இங்க இருக்கிறாங்க. இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏன் அங்க போனாங்க? இதுக்கான விடை வந்து நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம் இருக்குமோ? ஞானசேகரன் வந்து நம்ம மாசு அவர்களுடனே சுத்தி சுத்தி திரிஞ்சுக்கிட்டே இருந்தா, ஒருவேளை இந்த விழாவில் கலந்து கொண்டால் திடீர்னு ஓடி வந்து பத்திரிகையாளர்கள் நம்ம மாசு கிட்ட நீட்டி, ஏங்க அந்த ஞானசேகரன் யாருங்க, உங்க பின்னாடி தாங்க சுத்தி சுத்தி வந்திருக்கிறான், நீங்க அவங்க வீட்டுக்கு கூட போயிருக்கீங்க, சாப்பிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவனுக்கு என்னங்க தொடர்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்றது? நம்முடைய மாசு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனுடைய விஷயம் எப்ப வெளிப்பட்டதோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை. காலையோ மாலையோ அவரு தலைமறைவாகவே இருக்கின்றார் என்ற அளவுக்கு பேசப்படுகிறது. ஆனா நேத்து பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குற இடத்துல கூட அவரை காண முடியல. அதனால என்ன ஒரு மர்மம், ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? ஒரு மூத்த அமைச்சர் தேர்தல் வரட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்தை பற்றி சிந்திப்போம் என்று சொல்றாரு. பொங்கல் சிறப்பு பரிசு கொடுக்கின்ற இடத்துல ஒரு அமைச்சர் இல்லாம போயிட்டாரு. திமுகவுக்குள்ள என்ன நடக்குது? இப்போ துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான கோபம் ஊருக்கே தெரியும். ஏன்னா அவர் வீட்டுல வருமான வரித்துறையும் ஈடியும் ரைடு நடத்துச்சு. முதலமைச்சர்கிட்ட இருந்து எந்த கண்டனமும் வரவே இல்லை, அமைதியாயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம துரைமுருகனுடைய பையனுடைய கல்வி நிறுவனங்கள்ல திடீர்னு சீல் வச்சுட்டாங்க. சீல் வைச்சது அத்தனையுமே வந்து கணினிகள் இருக்கக்கூடிய அறை, தகவல்கள் அடங்கி இருக்கக்கூடிய அறை. அதுலயும் பள்ளி முழுவதும் கல்லூரி முழுவதும் அங்கிருந்து தான் ஒட்டுமொத்த கேமராக்களையும் கண்காணிக்க முடியும். ஸோ அந்த அறைக்கு வந்து பாத்தீங்கன்னா சீல் வச்சு போட்டாங்க. அதோட தேர்வுகள் வேற நடக்கிறதா, மாணவர்களுக்கு ஐடி கார்டுல இருந்து எக்ஸாமுக்கான நம்பர்ல இருந்து கணினி மூலமாக தான் வழங்கணுமா. ஸோ அந்த இடத்த லாக் பண்ணிட்டா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாரு துரைமுருகனுடைய மகன்.
ஆனா இடியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சோதனை நடத்துவதற்கு ஒத்துழைப்பே நல்கல. இரண்டாவது, கணினி அறையை திறக்க வேண்டும், சாவி கொடுங்க என்று கேட்டோம், சாவி கொடுக்கல. மூன்றாவது, கார்பரேட்டரை கூட்டு வந்து தான் நாங்க உடைச்சோம். நான்காவது, கணினிகளை ஆய்வு செய்வதற்கு அனுமதிக்கவே இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்க் மட்டுமே எடுத்துக்கிட்டு போயிட்டோம். அதனால அந்த அறையை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சீல் வச்சுட்டு வந்திருக்கோம். தேவைப்படுகின்ற பொழுது நாங்க மீண்டும் போய் ஆய்வு செய்வோம். எப்போது அவங்க நார்மலா ஒத்துழைக்கிறாங்களோ அப்பதான் அந்த சீலை அகற்ற முடியும். எங்களுக்கு தேவையான ஆவணங்கள் கைப்பற்ற பிறகுதான் அப்படின்னு சொல்லிட்டு இடி ஆனது கோர்ட்லயே சொல்லிடுச்சு. அதனால நம்ம கதிரானந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு கணினி அறையை திறக்கணுங்க, எக்ஸாம் நேரங்க, ஐயோ மாணவர்களை பாதிப்படைவாங்க அப்படின்னு கேட்ட பிறகு கூட ம் இடிக்கு ஒத்துழைங்க, பிறகு அவங்களே வந்து பாத்தீங்கன்னா அதை திறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனுடைய மகனுடைய நீதிமன்றத்துல போட்ட பெட்டிஷனை ரத்து பண்ணிவிட்டாங்க. அதனால துரைமுருகனுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இடி ரைடின் போதும் திமுகவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கண்டிக்கவே இல்லை. அது மனசுல இருந்திருக்கும் போல இருக்குது. இதே நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு எங்கெல்லாம் போய் மூவ் பண்ணீங்க, எனக்கு என்ன ஏன் மூவ் பண்ணீங்க? சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்குது, என்ன தீர்ப்பு வரும்னே தெரியல. மொத்தத்துல இந்த கட்சியானது என்ன கைவிட்டுரும் போல இருக்குது அப்படின்னு நினைச்சுதான் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்திலே போட்டு உடைச்சிட்டாரு. அதிமுகவுக்கு மட்டும் அன்றைய காலத்துல உள்நோக்கம் இல்லை, எங்களுக்கும் உள்நோக்கம் இருக்கிறது. நாங்களும் தேர்தல் வருகின்ற போது ஆயிரம் ரூபாய் கொடுப்போயா, போங்கய்யா, பசிக்குதியா, சீக்கிரம் பேசி முடிங்கயா அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு உக்காந்தது முதல்வரை பதைபதைக்க வைத்தது. துரைமுருகனா இது எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் நகைச்சுவையாக சொல்லி கடந்து செல்வாரே, அந்த நகைச்சுவையை கையில் எடுத்து திமுகவை காலி பண்ணிட்டாரே என்பதுதான் முதல்வருடைய எண்ணமா இருக்கிறது. இவனுக்குள்ள என்ன உள்நோக்கம் இருக்குது என்பதை பற்றி ஆராயணும் ஐயா அப்படின்னு முதல்வர் மனசுல நினைச்சிருப்பாரு. இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது திமுகவுக்குள்ள ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லை என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. எவனை எப்போது போட்டு கொடுக்கலாம், எவனை எப்போது போட்டு தள்ளலாம் அப்படின்ற மனநிலை தான் திமுக இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது போல இருக்கிறது. சரி, பார்க்கலாம். எப்போது கட்சிக்குள்ள சுயநலமானது தலை தூக்கி விட்டதோ அப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா கட்சியினுடைய பொது நலனானது அவுட் ஆயிடுச்சு. இவற்றையெல்லாம் முதலமைச்சர் எப்படி சரி பண்ண போறார் அப்படின்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.